Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்கள் சாரி ஆன்மீகங்களில் தினசரி ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பதிமூணாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை சித்திரை மாதத்துடைய வெள்ளிக்கிழமைங்க. சித்திரை மாத வெள்ளிக்கிழமையும் ஆடி மாத வெள்ளிக்கிழமை போல் பல சிறப்புகள் இருக்குங்க. நாளை நாள் அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். அந்த சிறப்பு வழிபாடுகளில் கலந்து கொண்டு அம்மனுடைய அருளை பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியில் பூஜை செய்யாமல் இருந்தவங்க எல்லாருமே நாளை நாள் நீங்கள் பௌர்ணமி பூஜைக்கு பதிலாக சித்ரா வெள்ளிக்கிழமை பூஜை வந்து செய்யலாங்க. அதுக்கு நாளை நாள் உகந்த நாளுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் செய்தாலும் சரி, வீட்டில் செய்தாலும் சரி, செய்து பலன் பெறுங்க. நாளைய இந்த வெள்ளிக்கிழமை முக்கியமான திதின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாது, நார்மலாக தான் இருக்குது. ஸோ அதனால் சுக்கிரனை நாளை நாள் வழிபாடு செய்கிறதா இருந்தால் செய்யலாம். நவக்கிரகங்களுடைய நாயகனான சுக்கிரனுக்கு உகந்த கிழமை வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் சுக்கிர வழிபாடு செய்தீங்கன்னா சுக்கிரனுடைய அருளால் உங்கள் கஷ்டங்கள் தீரும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளையே இந்த வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனாக பார்க்கலாம். நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பல நாட்கள் கழித்து உங்களுக்கு அதிர்ஷ்டமானது நாளை நாள் இருக்குது. இத்தனை நாள் வரைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இல்லாததுனால இதில் கவனமாக இருங்க, அதில் கவனமாக இருங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்க அப்படின்னு நிறைய கண்டிஷன் சொன்னேன். அந்த கண்டிஷன் எல்லாமே இப்போ உங்களுக்கு விலகுது. நாளை நாள் உங்களுக்கு பணவரவும் திருப்தியாக இருக்கும். அந்த பணவரவை கொண்டு நாளை நாள் ஆடம்பரமான பொருட்கள் வாங்கலாம். ஆடம்பரமான பொருட்கள் இல்லைனாலும் சாதாரணமாக வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களும் வாங்கலாம். நாளை நாள் பொருட்கள் வாங்குறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது. அந்த பொருட்கள் வாங்குறதுனால அதனால் வீட்டில் மகிழ்ச்சி தான் இருக்கும். ஸோ அதனால் பொருட்கள் நாளை நாள் வாங்குறதாக இருந்தால் தாராளமாக நாளை நாள் பொருட்கள் வாங்கலாம். அதே போல் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அந்த விஷயம் நீங்கள் மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சம்மந்தப்பட்டது தான். அதனால் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அந்த விஷயத்தை செய்யலாமா அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட கேளுங்க.
அவங்களுடைய பேச்சுக்கும் நாளை நாள் மதிப்பு கொடுங்க. அப்படி மதிப்பு கொடுத்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பாக அதன் மூலம் உங்களுக்குடைய உறவில் வந்து ஒரு பாண்டிங் வந்து உருவாகும். அதனால் மதிப்பளித்து நாளை நாள் செயல்படுங்க. அதுக்கப்புறம் பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகம் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். உண்டாகக்கூடிய அந்த அறிமுகம் உங்களுக்கு ஒரு வகையில் நன்மையாக இருக்கும். ஸோ அந்த நன்மையாக இருக்கக்கூடிய அந்த நாளைய இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். ஸோ இத்தனை நாள் மனதில் ஏதோ ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டே இருந்திருப்பீங்க, அது இது அப்படின்ட்டு. ஸோ அந்த அது இதுன்ட்டு இருந்த எல்லா ப்ராப்ளமும் உங்களுக்கு சால்வ் ஆகும். ஸோ மன நிறைவு நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். அதுக்கப்புறம் பணி நிமித்தமாக நீங்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரகசியங்கள்லாம் உங்களுக்குள்ளே வைத்திருப்பீங்கள, அந்த மாதிரி முக்கியமான ரகசியங்களை மற்றவர்கள்கிட்ட பகிர்வதை தவிர்க்கணும். அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தை விளைவிக்கும். ஸோ மனதில் வைத்திருக்கக்கூடிய ரகசியங்களை மனதோடு வைத்துக்குங்க. அதுக்கப்புறம் பயணம் தொடர்பான விஷயங்களில் நாளை நாள் நீங்கள் மேற்கொள்ளுங்க. அந்த பயணம் தொடர்பான விஷயங்கள் நாளை நாள் எது மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதனால் பயணம் தொடர்பான விஷயங்கள் நாளை நாள் மேற்கொள்ளுங்க. மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஜெய நிறந்த நாள் என்று சொல்லலாங்க. இந்த ஜெய நிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாளை நாள் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா நிறம். அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நாளை நாள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு பிறக்கும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் உண்டாகும். ஸோ இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாள் இப்படி தான் இருக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய இந்த வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேசராசி. உயர் அதிகாரிகளோட விட்டு கொடுத்து செல்லணும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். மனதில் இருந்து வந்த குழப்பங்களால் சில தடுமாற்றம் உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். உடன் பிறந்தவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளணும். கொடுக்கல் வாங்கல சிந்தித்து செயல்படணும். பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக ரிஷபராசி. பிடிவாத குணம் அதிகரிக்கும். கல்வி சார்ந்த பணிகள் ஆர்வம் உண்டாகும். தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மேன்மை நிறைந்த நாளுங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். போட்டிகளை ஈடுபட்டிங்கன்னா மனமகிழ முடியும். கவலைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். நீண்ட நாள் நண்பர்கள் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஆடம்பரமான செலவுகளை தவிர்க்கணும். மனதில் புதுமையான சிந்தனை தோன்றும். பிறமொழி பேசக்கூடிய மக்கள் அறிமுகம் ஏற்படும். எதிர்கால தொடர்பான முதலீடு அதிகரிக்கும். அசதிகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. மனை சார்ந்த வியாபாரத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு மேம்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான முயற்சி ஈடேறும். விருந்தினர்களுடைய வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். வரவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டாகும். மாணவர்களுக்கு விளையாட்டு சார்ந்த விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் சுப செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்க முடியும். சிறுதூர பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். களிப்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பொன் பொருட்களை வாங்கி மகிழலாம். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் தடைப்பட்ட தனவரவு வசூலாகும். நண்பர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்பு குறையும். அச்சம் மறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசி. இளைய உடன்பிறப்புகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். தொழில்நுட்ப கருவிகளால் லாபம் மேம்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. செயல்பாடுகளை ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். மறதியால் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். ஸோ செலவுகள் நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் வருகையால் சில மாற்றம் பிறக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த சோர்வு குறையும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். உயர்கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ லாபம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. மனதளவில் வித்தியாசமான சிந்தனை தோன்றும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கிய தொடர்பான சில விரயம் உண்டாகும். விவசாய பணிகளை ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். பகைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீன ராசி. உழைப்பிற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அரசு தொடர்பான பணிகளை அலைச்சல் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாடுகளை ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். புதிய மனை சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். எதுலேயும் சுறுசுறுப்பாகவும் செயல்படணும். எதுலேயும் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். அப்படி இருந்தீங்கன்னா வெற்றி நிறந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. நாளைய வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிடுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிறத மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.